அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இறைவன் கொடுத்த அனுஷ்டானையில் ஒரு பிறவி எடுத்து ஐயா அவர்கள் உங்களுக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சித்தரும் சரி, ரிஷியும் சரி, சமணத்துறவிகளும் சரி, சனகாதி ரிஷிகளும் சரி, சனகாதி ரிஷிகள் எல்லாம் இளங்கத்தில் இருக்கின்றார்கள். எனக்கு புலன் அறிவில் கொடுத்தார்கள். 2011 முருகப்பெருமானாகவும் அர்த்தநாஸ் கடவுளாகவும் என் கூடவே வந்து, இந்த உடல் கூடவே வந்து, என் என்று சொல்லக்கூடாது, இந்த உடல் கூடவே வந்து உடல் அழியக்கூடிய ஆத்மா அழிவதில்லை என்பது காட்சி கொடுத்தார்கள். திருவண்ணாமலையிலே 2011 இறைவன் கூடவே வந்து முருகப்பெருமான் அர்த்தநாசம் காட்சி கொடுத்து திருப்பாற்கடலை காட்சி கொடுத்தார்கள். அன்றிலிருந்து நான் சித்தப்பிரமி ஆனேன். பிறகு மதுரை மேலூர் சென்று அங்கு சித்தர் கருப்புசாமி கோயில் சென்று சதுரகிரி சென்று இன்று தெளிவடைந்து எந்த கோயில் இருக்கின்ற ஆகர் சக்தியில் அந்த ஆண்டவன் 33 கோடி தேவர்கள் கொடுக்கக்கூடிய ஸ்லோக மந்திரங்களை கொடுத்தார்கள். இந்த உடலில் ஐயா அவர்கள் படித்து எல்லாம் தெரிந்து கொண்டார்கள். ஆத்மா என்பது என்ன, உடல் என்பது என்ன, உயிர் என்பது என்ன, உலக நாடகம் என்பது என்ன, இயல் இசை நாடகம் என்று அனைத்தும் அறிந்தவர் ஐயா அவர்கள். இஷா மாதுஷ பிரகம்கோ பாதுஷதே நானே இஷ பிரகமும். இன்று மெய்யறிவு கண்டது போல் நான் சிரித்துக் கொண்டேன். ஏனென்றால் ஆத்மாவிற்குள் ஆத்மாவுக்குள் புகும் பொழுது பரமாத்மாவை எல்லாத்துக்கும் அனுஷ்டானம் செய்யும் என்பது ஆண்டவன் கட்டளையில் ஐயா அவர்கள் ஒரு பிறவி எடுத்து வந்திருக்கின்றார்கள். அவர்களை தரிசனம் செய்வதற்கு நான் பேருந்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். இந்த அருளை கொடுத்தவன் முருகப்பெருமான் என்னும் சிவம்தான். உலகத்தில் உள்ள அத்தனை பிரம்ம சக்திகளும் ரூபம்தான் நமோ நாராயணன் ஆதிபரா சக்தி முருகப்பெருமான் காலபைரவர் காசிநாதன் அனைத்தும் பிரம்ம சக்தியிலிருந்து வருகின்றது. ஒரு கணக்கியல் கூடும்பொழுது எனக்குள்ளே பதிவித்தது பிரம்ம ரூபமாக இருக்கும்போது ஆதிமூல கணபதியாகவும், பிரம்ம சக்தியாக இருக்கும்போது சிவமாகவும், பிரம்மாண்ட சக்தியாக ஏகரூபம் எடுக்கும்போது ஆதிபரா சக்தியாகவும், பிரம்மசக்தியும் பிரம்மாண்ட சக்தியும் ஏக ரூபம் வரும்போது நமோ நாராயண் படித்து அதில் பிரம்மாவை பிரவேசித்தார்கள் என்று எனக்கு கணக்கில் கூறுகின்றார்கள். ஓம் சிவமாவது நகமாவது சுகமாவது நற்றுணையாவது நம சிவாயவே. ஆண்டவனே ஈசம் தேவிஷம் ரக்தோதி பரகம் எல்லா உயிர்களும் என்புற்று வாழவே மனம் என்னும் புத்தியில் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு புற வாழ்க்கை என்றும் அக வாழ்க்கையில் நீங்கள் ஓம் சாந்தி சாந்தினி என்று உங்கள் அகத்தை கும்பிட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் அகத்தையே சிவரூபமாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். மூலாதாரத்திலிருந்து சுவாசித்தானத்திலிருந்து மணிப்பூரத்திலிருந்து அநாகத்திலிருந்து இன்று அநாகத்திலிருந்து விசுக்தியிலிருந்து ஆத்தியிலிருந்து சிவரூப லிங்க வடிவமாக இருக்கின்ற ஏக உருவமாக இருக்கின்ற ஏகாந்த சக்தியாக இருக்கின்ற அளவற்ற அருளாளரும் ஏக உருவல் இல்லாத ஏழு அளவற்ற அருளாளரும் எல்லைகளாக இருக்கின்ற சிவமே நம் மனமே குரு அன்பே சிவமாவது. ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. ஈஷம் மாது சாந்தியந்திராமோஷம் நிமயனோஷந்தேனோ. ஓம் சக்தி போன்மதி சூதி பிரம்ம தூஷத்தினா. இறைவன் எனப்படுவது உங்கள் ஆத்மாவே, ஆத்மாவின் சுகப்படுத்துவே. ஆண்டவன் இவருடைய நித்யானந்தா நாமம் என்று ஒரு பொருட்டல்ல, ஆத்மாவே சுகம் என்று சொல்வது சிவம் சிவம் சிவமே. நம சிவாய. உங்களை தரிசித்தது பெரும் பாக்கியம் சார். நான் 2 வருஷமா பயணப்படுறேன். எனக்கு சித்தப்பிரமையாகி மதுரை மேலூர் போய் தமிழ் வந்து ஆண்டவன் சின்ன வயசுலேருந்து முருகப்பெருமான் தான் ஞானகுரு. ஆனால் இவங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களாக காட்சி அளிப்பது சிவம்தான். எல்லாம் சிவமே.
எல்லா பொருளும் ஒரு பொருளே.
ஆமாம், எப்பொருள் யாராருக்கு வாக்கினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
நீ எதுவா அதை நினைக்கிறோ, நீ எதுவா அதை நினைக்கிறியோ அது அதுவாகவே மாறும்.
அவ்வளவுதான். எங்களுக்கு கொடுத்தது மண்ணாசை பொன்னாசை என்ற எல்லா உணர்வுகளையும் நான் இருக்க வேண்டும், என் ஆத்மா இருக்க வேண்டும் என்று பிரகடனப்படுத்தினார் சிவம். எல்லாம் உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவதில்லை என்று.
ஆத்மா ஒன்றே ஆத்மா ஒன்றே நிஜ பொருள், ஆண்டவன் ஒன்றே நிஜ பொருள்.
ஆமா ஆமா ஆமா
மீதி எல்லாம் பொய்ப்பொருள். தோற்ற பொருள் அத்தனையும் பொய்ப்பொருள், தோற்றமற்ற பொருள் மெய்ப்பொருள்.
ஆமா சாமி,
அந்த தோற்றமற்ற பொருளை தேடி திரிஞ்சு அந்த ஆன்மா போய் எதிலிருந்து அது உதிச்சதோ அதில் போய் இணையும் போது ஆரவாரங்கள் அடங்கி அமைதி பெற்று ஆண்டவனோட கலந்துடும். அதுவே முக்தி மோட்சத்துக்கு வழிவகுக்கும்.
ஆமா.
அந்த முக்தியை தோடி நம்மளுடைய பயணங்கள் தொடரட்டும், நல்லபடியாக முடியட்டும்.
நம சிவாய. அவ்வளோ. நான் எனக்கு காசிக்கு வரக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்காரு ஆண்டவன் இறைவன்.
சந்தோஷம். கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால வந்து எல்லா உயிரும் எல்லோரும் இன்புற்றுக்கு நினைப்பது எல்லாம் இறைவன்.
கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அவ்வளோதான்,
எல்லோரும் அந்த இறைவனை சுமக்கணும்.
அவ்வளோதான்.
பாவ சுமைகளை வெளியே போடுங்க, புண்ணிய சுமைகளை தேடி வர சிவபெருமானை நாடி நில்லுங்க. அந்த சிவமே உங்களுக்கு குருவாய் இருந்து நல்ல வழிகாட்டும்.
சாமி. இவங்க இந்த பிறவியில எனக்கு அது வேணும் இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்களே ஒழிய வம்சாவளிக்கு நாம் புண்ணியம் தேட வேண்டும் என்று யார் ஒருவரும் நினைப்பதே இல்லை.
இல்லைப்பா, இன்னைய வம்சாவளியே எப்படி இருக்குதுன்னா, ஒரு தந்தையை பார்த்து மகன் கேட்குறான், நீ என்னைய வச்சு எனக்கு என்ன வச்சியேன்னு யோசிக்கவே இல்லை.
ம்
அவன் இந்த உலகத்துக்கு என்ன அடையாளம் காட்டினியே, நீ தந்தையே, நீ ஒரு கடவுள்ரா அப்படின்னு எவனும் எந்த பிள்ளைங்களை நினைக்கிறதில்லை.
ம் நினைப்பதில்லை சாமி.
ஆனால் பிள்ளைங்களுடைய கேள்வியே என்ன, தாயை பார்த்துக்கா, நீ என்ன சம்பாதிச்சு வச்ச எனக்கு, நீ என்ன செய்து வச்ச, நீ என்ன வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்குறான். அதுக்கு பயந்துக்கு நீ ஓடி ஓடி கடவுளை மறந்து பணமே கதி சொத்தே கதின்னு சம்பாதிச்சுன்னு திரியிறான்.
ஆமாம் சார்.
கேள்விகள் மாறி போச்சு, செயல்கள் மாறி போச்சு, தெய்வத்தினுடைய நினைவுகள் மறந்து போச்சு.
கர்ம வினை
அதனால மனிதன் சுமக்க வேண்டியது முழுக்க முழுக்க தெய்வத்தினுடைய நினைவை எவன் ஒருத்தன் சுமக்கிறானோ அந்த நினைவு இந்த உலகத்துல வீணாகவே ஆகாது. எவன் ஒருத்தன் சொத்து சுகம் பந்தம் பாசத்தை சுமக்கிறானோ அத்தனையும் இந்த உலகத்தோட பாழாக போகுதுன்றதை உணர மாட்டேன்றான். என்ன பண்றது? முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு உலகத்துல எவ்வளவோ மக்கள், எத்தனையோ கோடி மக்கள் மாறி இருக்கிறான். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மாற்றுவோம். பின்னாடி வர்றதை அவன் பார்த்துப்பான்.
அவ்வளோதான்.
நம்ம கையில எதுவுமே இல்லை.
இல்லை,
கருவி இயக்குறான், ஏங்குறோம், அவ்வளோதான் தெரியும். வேற எதுவும் நமக்குன்னு இல்லை.
உடல் ஒரு கருவி தான் சார்.
அதனால அவனுடைய முடிவே எல்லா முடிவும், உலக முடிவும் அவனுடைய முடிவே. நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் அவனே பொறுப்பு. நன்மைக்கும் அவனே காரணம், தீமைக்கும் அவனே காரணம், ஆக்கலுக்கும் அவனே காரணம், அழிவுக்கும் அவனே காரணம், எல்லாத்துக்கும் அவனே ஏகனா இருந்து அநேகனை படைச்சு இயக்கிக்கின்னு இருக்கிறான். இந்த ஏகன்ல அநேகன் போய் சேரக்கூடிய நாள் ஒரு நாள் வரும். அது பிரளய காலம். அந்த காலத்துல எல்லாரும் போய் அதை சேருவான், அடைவான். அது வரை காத்திருப்போம்.
நமசிவாய சாமி.
நன்றி.
21/2/2001 திருவண்ணாமலை நான் போகும்போது யார் தலையும் சரியில்லடா, காலையில் நிச்சயம் சத்தியம் செய்துவிட்டு போ அப்படின்னு சொல்லி அண்ணாமலையார் எனக்கு ஆத்மாவில் உணர்த்தினார்.
சரி.
அதுக்கு எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, கால அழிவும் தகு மக்களும் கால நிர்ணயம் கோல பொழிவிழா ஊழ்வனையும் போல. எப்பொழுது ஒருவன் பிறவி எடுத்து வரும்பொழுது கால அழிவன் நோக்கி அவன் பிறவி எடுத்து வரும்போது அவன் பலவனையை உச்ச பலனை அடையும் போது மரணமே அடைவான் அவன். அதான் காலத்தொட்டு யாரா இருந்தாலும் இருந்தாலும் மரணம் அடைவான்.
ஞானியா இருந்தாலும் அஞ்ஞானியா இருந்தாலும் ஒரு நாள் மரணம் அடைய போறான். ஆனால் எது மரணம் அடையுது அப்படின்னா உடல் மட்டும்தான் மரணம் அடையுது.
மரணம் அடையுது இல்லை.
ஆன்மா மரணம் அடைஞ்சதே கிடையாது. ஆன்மா மறுபடியும் மறுபடியும் பிறப்பெடுத்துக்கினே இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஆன்மாவினுடைய மரணம் வேணும், அதுதான் உண்மையான மரணம். ஆனால் உடல் மரணம் அடையுது ஒரு சட்டை போட்டு கட்டி போடுற மாதிரி அது.
அவ்வளோதான் சார்.
அதுதான் இந்த உடலை இந்த உயிர் பண்ணிக்கின்னு இருக்குது. ஆனால் உண்மையான மரணத்தை தேடி பயணம் பண்ணுறது தான் ஞானம்.
ஆமாம்
அஞ்ஞானிக்கும் ஞானிக்கும் என்ன வித்தியாசம்னா, ஞானி வந்து உண்மையான மரணத்தை தேடி எங்கே உதயமானானோ அதிலேயே போய் ஜனனமாகறான், அவன் தான் ஞானி. ஆனால் எந்த பூமியில இவன் அடையாள பொருளாக உருவானானோ இந்த அடையாள பொருளையே வாழ்ந்துட்டு சாகிறான், அது அஞ்ஞானி.
அப்போ எல்லா பிரளய காலத்திலையும் ஒரு காலத்துல எல்லா உயிரினங்களும் அழிய போகுது. அழிஞ்சு திருப்பி புது உயிர்கள் தோன்ற போது, தோன்றும் போது அத்தனை மகான்களும் அத்தனை ஞானிகளும் இறைவனில் கலந்திருப்பான். ஆனா இந்த அஞ்ஞானிகள்லாம் இறைவனை பார்த்து நிற்பான். அதுதான் பிரளய காலம். திருப்பி மறுபடியும் இந்த ஜனனம் பண்ணுவான், மறுபடியும் வாழ்வான், மறுபடியும் உலக உற்பத்தி ஆகும். இதுதான் யுகங்கள்னு சொல்றது. இந்த யுகங்கள்ல ஒவ்வொரு யுகத்திலையும் அழிஞ்சிருக்குது, ஒவ்வொரு யுகத்திலையும் ஆக்கலாக இருக்குது. ஆனா ஆக்களுக்கும் அழிவுக்கும் காரணமான பொருளை கர்த்தாவே.
கரெக்டா இல்லை,
நீயோ இல்லை, நானே இல்லை. ஆரம்பமும் அவனே, முடிவும் அவனே. அவங்க கையிலேயே எல்லா முடிவும் விட்டுடலாம். நம்மளோட செயலை செய்வோம், அது சரியோ தப்போ அவனே பார்த்துன்னு போட்டோம்.
அவ்வளோதான் சாமி. இந்த கலியுகத்தில் வந்து கயந்தாய்மை என்றும் இல்லா புறந்தூய்மை என்றும் வேந்தால் என்ப மாய்ந்தாருக்கு சமம்.
ஆமா,
இறந்தவனால் எப்பொழுது ஒருவனுடைய நிலையை அறிய முடியாது மற்றவர்களுக்கு நல்லவன் என்று காட்சி கொடுக்கின்றானோ அவனால் இந்த உலகத்திற்கு இறந்தவனால் எந்த பயனில்லையோ அதே போல் இவனாலும் எந்த பயனும் இருக்காது.
இல்லை, எல்லாத்தாலையும் ஒரு பயன் உண்டு.
ஓம் நம சித்தி சோமா தூஷ
எல்லா உயிரினத்தாலையும் ஒவ்வொரு உயிரினத்தாலையும் ஒவ்வொரு பலன் உண்டு இந்த உலகத்துக்கு. ஆனா அத்தனை பலனும் இறைவனுக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது.
ஆமா,
ஆனா ஞானியால் இந்த உலகத்துக்கு எவ்வளவோ அறிவுரைகள், எவ்வளோ ஆன்மீகம், எவ்வளவோ புத்திசாலித்தனம், எப்படியெல்லாம் வாழணும், எதை அடையணும்னு எத்தனையோ மகான்கள் சொன்னான்.
போதனைகள்
ஆனால் அந்த மகான்களுடைய வார்த்தையை இந்த பாழா போன மனிதனால் எடுக்க முடியல, எடுத்து வாழ முடியல.
முடியாது, ஆசை.
காரணம் புலனாசை, உலக ஆசை.
ஆமா சார்,
அடுத்த தன்னை பார்த்து வாழாம பிறரை பார்த்து வாழும்போது அவன் பிறருக்காக வாழும்போது தன்னை மறந்துடுறான். தன்னை மறந்து வாழும்போது தன்னை படைத்த தலைவனை மறந்துடுறான். அந்த தலைவனை அறியன்னு சொன்னா தன்னை உணரணும் முதல்ல. மனிதன், நான் பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், மனிதா நீ கடவுளை தேடி கண்டுபிடிக்க முடியாது. கடவுளுக்கு அட்ரஸ் கிடையாது, கடவுளுக்கு ஆதாரம் கிடையாது. ஆனா நீன்னு சொல்லி நானுன்னு சொல்ற, நீ யாருன்னு தேடிப்பார். உன்னை நீ எப்போ தெரிஞ்சுக்கிறியோ அப்போ நீ கடவுளை தெரியலாம். உன்னை தெரியாத வரைக்கும் ஒருபோதும் எவனாலையும் கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. அதனால்தான் சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொன்னார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிர். கடவுளை தேடி செத்தவன் யாருன்னு சொல்ல முடியாது. ஊரு ஊரா தெரிஞ்சான்டா கடவுளை தேடி. ஆனால் அவன் எங்கேயுமே அந்த பேரொழியை கண்டுபிடிக்க முடியல. சரி, கண்டுபிடிக்க முடியாத பேரொழியை நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன், எப்படிப்பா கண்டுபிடிக்கிறதுன்னா, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலமேற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையேனர்.
இதாண்டா சத்தியம். உனக்குள்ள நீ கடவுளை எப்ப தேடி ஒரு இடத்துல உட்கார்றியோ கடவுளோட நீ கூடி வாழ்வ. ஆனா கடவுளை தேடி உலகம் ஃபுல்லா சுத்தினோட கண்டுபிடிக்கவே முடியாது. நீ உலகத்தை தான் சுத்தி பார்த்துன்னு வரணும். அது ஒரு டூரிஸ்ட் மாதிரி தான். கடவுள் அங்கெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா கடவுள் இல்லாத இடத்துல தான் நீ போய் கடவுளை தேடினுக்கிற. கடவுளுடைய சிலை இருக்கிற இடத்துல தான் கடவுளை தேடினுக்கிற. ஆனா கடவுள் இருக்கிற இடத்த மறந்துட்ட. ஆட்டை தோல் மேல போட்டு ஆடு காணுன்ற மாதிரி கடவுளை உள்ள வச்சுக்கின்னு வெளி உலகத்துல கடவுளை தேடினா எங்க கடவுள் கிடைப்பான்? அதனால உனக்குள்ள கடவுளை தேடு. நீ யாருன்னு தேடு. நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா கடவுள் யாருன்னு தெரியும் உனக்கு. உன்னை யாருன்னு தெரியாத வரைக்கும் கடவுள் யாருன்னு கண்டுபிடிக்க எந்த கொம்பனாலையும் முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
ஏமாத்தின்னு ஒன்னா இருக்கலாம் உலகத்துல. அதனால தன்னை அறியணும் முதல்ல, அப்புறம் தான் தலைவன் அறிய முடியும். தன்னை அறியாதவனுக்கு தலைவன் தெரியவே தெரிய மாட்டான்.
உண்மை சத்தியம்.
அதனால உண்மையை தேடுங்க. உண்மையை தேடுனா இந்த உலகத்துல நீ ஜனனம் எதால பண்ணிய, இந்த உயிரால பண்ணு. அந்த உயிர் ஏணிப்படி மாதிரி அதை பிடிச்சிக்கின்னு அந்த இறைவன் தேடுங்க. உடலை பிடிச்சிக்கின்னு இறைவனை தேடுனா ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது. மண்ணில் போற உடல் இது. இதால இறைவனை கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உடலுக்குன்னு தனித்த அறிவு கிடையாது. உயிருக்கு தனித்த அறிவுகள். செத்து போய்க்குது ஒரு உடல், எல்லா இதுவும் இருக்குது, அதுல ஏதாவது செயல் உண்டா அதுல? அப்ப எது இருந்தா அது செயல் புரியுது? உயிர் இருந்தா தான் அது செயல் புரியும். அப்ப உயிர் தான் உண்மை பொருள், பொய்ப்பொருள் இது. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதையும் இழுத்து கட்டிய கூடடா, நொந்த சோத்தை வெந்த சோத்தை நொந்த சோத்தையும் வெந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னா. ஞானிகள்லாம் இந்த உடல் பொய்யின்னா, அஞ்ஞானிலாம் இந்த உடலை மெய்யின்னா, மெய்வாய் கண் மூக்கு செவின்னா. அஞ்ஞானிக்கு இதெல்லாம் உண்மையா தெரியுது, மெஞ்ஞானிக்கு இதெல்லாம் பொய்யா தெரியுது. அப்ப மெஞ்ஞானத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது இந்த பொய்யான உடலை மறந்து மெய்யான உயிரை தேடி போனோம்னா இறைவனை பார்க்கலாம். ஆனா இந்த உடலை நம்பி உடல் மேல வேஷம் கட்டுறதால ஒரு பயணமும் கிடையாது. ஏன்னா நல்ல உள்ளத்தை விரும்புறான் கடவுள், இந்த உடலை விரும்பல. ஆனா உடல் மேல எவ்வளவு வேஷம் கட்டியும் அது மண்ணோட போக போதே தவிர எந்த விண்ணோட போக போறதில்லை. விண்ணோட போனோம்னா உன்னுடைய ஆன்மாவுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு.
நம சிவாய.
இந்த உயிரை கொண்டு எவன் ஒருத்த ஆன்மாவை அறியிறானோ அந்த ஆன்மா மட்டும்தான் விண்ணுக்கு போகும். மீதி எல்லா உயிரினங்களும் மண்ணுல தான் சுத்தும்.
ஆமா சாமி.
அப்போ இந்த உடலை மறக்கணும், உயிரை நினைக்கணும், உயிரை தன் ஆன்மாவில சேர்க்கணும். நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ஆன்மாவனுடைய குழந்தை தான் மனம் பண்ணிட்டு. எல்லா மகான்களும் சொன்னா மனசை சாகடிடானா. ஏன் சாகடின்னு சொன்னா, மனம் இருந்தா மார்க்கம் இல்லை. இங்க உலகத்துல மனம் இருந்தா தான் மார்க்கம் உண்டு. இறைவங்கிட்ட மனம் இருந்தா மார்க்கமே கிடையாது. அப்ப இந்த மனசை சாகாட்சி நான் அவன் படைச்ச பொருள் அவனுக்கு அடையாளம் தெரிந்தா இறைவன் உன்னை காந்த மாதிரி போட்டு இழுத்துறான்டான்னா.
ஆசிரியர் சத்து.
ஆனா இந்த மனிதனுக்கு அடையாளமற்ற பொருள் மேல நம்பிக்கை இல்லை, அடையாளம் உள்ள பொருளை நம்பி வாழ்ந்துன்னுக்குறான்.
ஆமாம் சாமி.
அது கடைசி காலத்துல ஏமாற்றத்தை கொடுக்குது. அந்த ஏமாற்றம் வரக்கூடாது.
ஓம் சாமி.
இந்த பாதையில பயணம் பண்ணுங்கன்னு தான் இவ்வளோ 40 வருஷமா பேசின்னு இருக்கிறாங்க.
நம சிவாய.
இதுக்கு மேல அவங்கவுங்களுடைய விருப்பம், இதை யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது.
ஆமா சாமி, உண்மை.
அப்போ இந்த பாதையை பயணம் பண்றதும் பண்ணாததும் அவன் மனமே காரணம்.
ஆமா சாமி,
பேசுறதும் சிவமே,
எல்லாம் சிவமே.
எல்லாமே சிவமயம்தான்.
ஆமா,
சிவம் இன்னும் ஒன்று இல்லைன்னா ஜீவன் ஒன்று இல்லை.
இல்லை
பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். ஜீவன் அப்படின்னா உயிர், ஜீவன்னா அது இளமை.
உயிர்
ஆனா இந்த ஜீவனாகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா இளமையாவே இருந்து சாகுது. ஆனா இந்த உடல் மட்டும் முதுமை வருது. இந்த உடல் முதுமை வரும்போது இது சாகுது, அது இளமையாவே இருக்குது ஜீவன். அந்த இளமையாவே இருக்கப்பட்ட ஜீவன் திருப்பி பிறப்பெடுக்குது, திருப்பி இளமையாவே இருந்து சாகுது. அப்போ இந்த இளமையா இருக்கப்பட்ட ஜீவன் முதுமை அடைய வைக்கணும். அப்ப அதுக்கு உழைப்பை தரணும், அதுக்கு முதுமை வர வயசுக்கு வழி வகுக்கணும். அப்ப அது முதுமை பெறும்போது அந்த ஜீவனாகப்பட்ட இளமையில இருந்த ஜீவன் முதுமை பெறும்போது அந்த முதுமையில இருந்த ஜீவன் தான் சிவமாக்கப்படுது. அப்ப அந்த சிவமாக்கப்படும் போது அது எதிலிருந்து தோன்றியதோ அதிலே போய் இணையுது. இணையும் போது பிறப்பு தவிர்க்கப்படுது. கடவுள்ன்றது கண்ட இடத்துல தேடுற பொருள் இல்லை அது. அதனால்தான் சொன்னார் பட்டினத்தார், ரொம்ப அழகா சொன்னார், கடவுள்ன்றத ஊரு நாடு பூரெல்லாம் சுத்தி திரிஞ்சுக்கினுக்கிறடா, ஆனா இன்னும் உனக்கு கடவுள் தெரியலடான்னார். அதனால கடவுள் இல்லாத இடத்துல நீ வாழ முடியாதுடா, ஒரு உயிரினம் கூட வாழாதடா அப்படின்னார். 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையாருன்னா. கடவுள் என்ற பொருளை மனசுல சுமடானா அக்கில வச்சு சுமந்துங்கிறியடா, பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்னா முட்டாள்கள்ரா நீங்க அப்படின்னா. காசு வரை நான் நடந்தேன், கால் இழுத்து போனேன், வாசி ஏற மறந்தேன்னாரு. காசிக்கு போனா கடவுளுக்கு தானே, அங்கேயும் ஒண்ணும் கிடையாது, அங்கேயும் கோயில் குளம் தான், இங்க மாதிரி தான்.
எல்லாம் ஒண்ணு தானே,
எங்க போனாலும் கடவுள் கிடையாது. கடவுள் உனக்குள்ள வச்சு நீ சுமந்து திஞ்சிங்கிற. அதனால நான் காசிக்கு போயிருந்தாலும் பெரிய ஆளு, இமைக்கு போய் வந்தாலும் பெரிய ஆளு, இமயத்துல போனா கடவுளை உட்காந்துங்கிறார் வா வான்னு கூப்பிட்டுக்குன்னு.
சண்டை கிடையாது, கிடையாது.
எங்க போனாலும் இல்லை, உனக்குள்ள உன்னை தேடு. உன்னை தேடி நீ எப்போ தெரிஞ்சுக்கிறியோ கடவுளை தெரிஞ்சுக்கலாம். இதுதான் சாமி என்னுடைய தத்துவம்.
ஆமா சார், ஆமா சார். காற்று நீர் வெப்பமே இறைவன் என்று கூறியிருக்கிறார் சாமி. காற்று நீர் வெப்பமே இறைவன் என்று கூறியிருக்கிறார்கள். கசிந்துருகும் மனம் இல்லாது உயிர் பிழைப்பதும் இல்லை, பயிர் தழைப்பதும் இல்லை.
எங்க கசந்து இருக்கிறது? நம்ம வெளியே கண்காணிப்பு புலன்கள் வெளியே பாயிற வரைக்கும் மனம் கசியாது.
ஆமா சார்.
ஒவ்வொரு ஊரையும் நம்ம தேடும்போது, ஒவ்வொரு காட்சியும் நம்ம காணும்போது மனம் கசியாது. ஆனா எப்பொழுது மனம் உள்ள நின்று தன்னையே தான் வருந்த ஆரம்பிக்குதோ அப்ப கசிய ஆரம்பிக்கும். மனம் எப்ப கசிய ஆரம்பிக்குதோ அப்ப கடவுள் வந்து நிற்பான். ஆனா நம்ம மனசை கசிய விட்டதே கிடையாது. நம்ம தான் காட்சி பொருள்களை கண்டுக்கணும் தெரிகிறோம்.
ஆமாம் சார்.
மனம் எங்க கசியுது? அதனால மனசை கசிய விடணும், மனசை உருக கத்துக்கணும். அதனால தான் சொன்னார் இது அருணகிரி, ஏதோ கோவிலுக்கு போறடா, ஒரு முருகனுடைய சிலை இருக்குது, அது பக்கத்துல ஒரு சேவல் இருக்குது, அது பக்கத்துல ஒரு வேல் இருக்குது, அது பக்கத்துல ஒரு மயில் இருக்குது, அது பக்கத்துல ஒரு பாம்பு இருக்குது. கடவுளுக்கு இத்தனை பொருள்கள் தேவையா? இதெல்லாம் எதுக்கு வச்சுக்குது? காட்சி பொருளா இல்ல நிஜ பொருளா அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு அவர் சொல்றாரு, எல்லாம் நிஜண்டான்றார். கல்லுன்ற முருகனுடைய சிலையை நீ கல்லா நினைச்சினா அது கல்லாவே இருக்குண்டா, அதை கடவுள்னு நினைச்சினா அது கடவுளா ஆயிடும். ஆனா நீ உன்னுடைய நினைப்பு எப்படி இருக்குன்னா அந்த கல்லு உருவுற மாதிரி நீ நினைக்கணும்னாரு. அதனால் சொன்னார், நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாதருள் சண்முகனுக்கு ஏல் சேர் செஞ்சேல் புனை மாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பணிவோம் ஆடும் பரி வேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணி அருள்வாய் தேடும் காய மாமுகனை செறிவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிரகுல யோக இச்சல்லாப வினோதனும் நீ அலையே எல்லாம் அற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூரபூபதியனா. இந்த உலகத்துல எனக்குன்னு ஒண்ணும் இல்லடா, ஒண்ணு தவிர எனக்கு ஒரு வழியை சொல்லு அப்படின்னு இறைவனாண்ட கேட்டான். ஆனா நான் டூரிஸ்ட் மாதிரி போய் சுத்திக்கின்னு வந்து கடவுளை தேடுறேன்னா ஒருபோதும் தேட முடியாது. இருக்கிற இடத்துலயே தேடணும், போட்ட இடத்துலயே தேடினா தான் கிடைக்கும். ஆனா போற இடமெல்லாம் தேடினா கிடைக்காது. அதனால எந்த ஊர் போனாலும் கடவுள் உனக்குள்ளவே இருக்கிறான். அந்த இளமையா இருக்கிற கடவுளை முதுமையா பண்ணு. நாரணன், நாரணன் மனுஷன் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ இந்த நாரணனா இருக்கிற மனுஷன் நாராயணனா மாறணும். அப்ப இந்த நாரணனா இருக்கிற மனுஷன் நாராயணனா மாறணும்னா அந்த நாரணனா இருக்கிற நாராயணனை முதுமைப்படுத்தணும்.
உதவிப்படுத்தணும், ஜெகத் ரூபத்தில் வர
முதுமைப்படுத்தும் போதுதான் நாரணன் வந்து நாராயணனா மாறுவான். நாராயணன் கடவுள், நாரணன் மனுஷன்.
மனுஷன்.
மனுஷனுக்கும் கடவுளுக்கும் தான் நெருங்கிய பந்தம் இந்த உலகத்துல. ஆனா மனுஷன் அதை மறந்துட்டு வாழ்ந்துன்னுக்குறான்.
ஆமாம் சார்.
காரணம் என்ன அப்படின்னா புலன்களுடைய இயக்கம், மனத்தினுடைய ஆதிக்கம், சொந்தத்தினுடைய உறவுகள், இத்தனையும் அவன் கடவுளை நெருங்க முடியாத தடுத்துக்கினுக்குது. ஆனா இத்தனையும் தூர போட்டு கடவுளை நெருங்கு, நாரணனுக்கு நாராயணனா மாறிடுவான், ஜீவன் சிவமா மாறிடும், நீ இறைவனாவே மாறிடுவ. இதுதான் சாமி உண்மை.
நம சிவாய. ஓம் சமாதி துவஹா சபிரஹந்தி. நம சிவாய.
சந்தோஷம்.
ஓ சாமி, ஒரே ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் சாமி.
சொல்லு.
இத்தனை மதங்களும் இத்தனை ஜாதிகளும் இத்தனை மொழிகளும் ஏன் வந்தது என்று இறைவனிடம் கேட்டபோது, மனக்கட்டுப்பாடு, எனக்கட்டுப்பாடு, நிலைக்கட்டுப்பாடு இருக்கவே நான் படைத்திருக்கின்றேன் என்று அவர் போதித்தார்.
மனக்கட்டுப்பாடு இருக்கணும் தான் மனுஷனை கடவுள் படைச்சான். கடவுள் படைக்கும்போது மனுஷனை எந்த அப்பழுக்கு இல்லாமல் படைச்சான். ஆனால் இவன் ஆசைன்ற சேத்துல விழுந்துட்டு அந்த சேரெல்லாம் பூசிக்கணும், ஆசையை வளர்த்துக்கணும். ஆசையை வளர்த்துக்கினதால படைச்சவனை மறந்துட்டான். படைக்கப்பட்டதெல்லாம் பார்த்துன்னுங்கிறான். ஆனால் எந்த படைக்கப்பட்டதெல்லாம் இவன் பார்த்தானோ, இவன் எதையெல்லாம் படைச்சானோ அத்தனையும் படைக்கப்பட்டதையும் படைச்சதையும் மறந்துட்டு படைச்சவனை நோக்கி ஒரு நாள் பயணம் இருக்குது. அந்த பயணத்துக்குள்ள படைச்சவனை மனசுல நிறுத்துங்க, படைச்சதெல்லாம் தூக்கி போடுங்க. நீ படைச்சது எதுவுமே உன் கூட வரப்போவதில்லை. ஆனால் படைச்சவனை நோக்கி பயணம் பண்ணீங்கன்னா அந்த பயணம் வெற்றிகரமாக அமையும். ஜாதி மதங்கள் படைச்சது, ஜாதி படைச்சதுக்கு காரணம் உண்டு. ஆனால் ஜாதின்றது இன்னைக்கு அரசியல் ஆகி போய் கூத்தாடிக்கின்னு இருக்குது. ஜாதின்றது தொழிலுக்காக பிரிக்கப்பட்டது. இப்போ ஒரு பறையன் அப்படின்னு சொன்னா அது ஒரு ஜாதியே கிடையாது. பறையன் சொல்றது ஊர் சொல்றவன், பறை சொல்றவன்றது அர்த்தம் தான் பறையன்.
மன்னர்
பறையன்ற ஒரு ஜாதி ஒண்ணு கிடையாது. பிறப்பால் அவன் மனிதன் தான், பிறப்பால் அவன் குழந்தை தான், பிறப்பால மனிதன் தான், பிறப்பால முதையன் தான்.
காலத்திலிருந்து வந்தது
அப்படி ஒரு ஜாதியே பிறப்பால வந்தது இல்லை. தொழில் அது. பறையன்றது ஒரு தொழில். அந்த தொழிலுக்காக அவனுக்கு வச்சுக்குது. இப்போ நீங்க போனீங்கன்னா உங்களை என்ன சொல்லுவான், ஒரு பூசாரின்னுவான். நீ மனுஷன் தானே, உன்னை ஏன் பூஜாரின்னா? அப்ப நீ போட்டுங்கிற வேஷத்துக்கு உனக்கு பூசாரின்னு பேரு.
கோலம், கோலம், வேஷம், இதெல்லாம் வேஷம் தான்.
நான் போனா ஒரு சாமியாருன்னு போறேன், நான் மனுஷன் தானே, என்னையா சாமியாருன்னு சொல்லணும்? நான் போட்டுங்கிற வேஷத்துக்கு என்ன சாமியாருன்னு சொல்றான். அந்த மாதிரி அவன் செய்யற தொழிலுக்கு தான் ஜாதி வைக்கப்பட்டது. இன்னைக்கு ஒரு ஆபீஸ் இருக்குது, ஆபீஸ்ல இப்போ 1000 பேர் வேலை செய்யறான். ஒரு எஸ்எஸ் இருக்கிறான், ஒரு சார்ஜ்மேன் இருக்கிறான், ஒரு ஸ்கில்டு இருக்கிறான், ஒரு வெல்டர் இருக்கிறான், ஒரு ஃபிட்டர் இருக்கிறான். இத்தனை ஜாதி எதுக்கு அங்க? எல்லாருக்கும் தொழிலாளின்னு வச்சிடலாமே. ஆனா இந்த ஜாதி பிரிச்சது விவசாயம் பண்ணா கவுண்டன், முதலியாருன்னா தூது சொல்றவன், கணக்கு பிள்ளைன்னா அந்த ஊர்ல எவ்வளவு நிலம் இருக்குது, யார் அது இருக்குன்னா அவன் கணக்கு போட்டு வைக்கிறவன்.
தக்கா
இது ஜாதின்னு ஆக்கிக்கணும். அரசியல்வாதிங்க இவனை குழப்பி விட்டுறான். ஒரு வீட்டுல ஒரு 2 முஸ்லீம் இருக்கிறான் கொடுத்தணும், ஒரு வீட்டுல 2 கிறிஸ்டின் இருக்கிறான் கொடுத்தணும், ஒரு வீட்டுல 2 இந்துக்கள் இருக்கிறான். 6 பேரும் ஒரு வீட்டுக்குள்ளேயே கொடுத்தனம் பண்றான். அண்ணன் தம்பி மாதிரி இவன் வீட்டுல செய்யுது அவன் வீட்டுக்கு கொடுக்குறான், அவன் வீட்டுல இருக்கிறத இவன் வீட்டுக்கு கொடுக்குறான். அங்க ஒரு அரசியல்வாதி போனான்னா 6 வீட்டையும் குழப்பம் பண்ணி விட்டுட்டு அடித்தடியில் ஆக்கி வெட்டு குத்து வரைக்கும் ஆக்கி விட்டுட்டு வரான்.
பரஸ்பர வாழ்க்கை இது.
இவன் பொழப்புக்காக அடுத்தவனை ஏமாத்துறான். அந்த ஏமாளித்தனத்தை அவன் தெரிஞ்சுக்கல.
இதனால வந்தது ஜாதி. ஜாதின்றது தொழிலுக்காக பிரிக்கப்பட்டது. இப்போ ஒரு தச்ச வேலை செய்கிறவனுக்கு பேர் கார்பெண்டர். ஆனால் அவன் ஜாதியால் கார்பெண்டரா?
இல்லைங்க,
ஒரு தையல் தொழில் செய்கிறவனுக்கு அவன் டெய்லர்னு பேர், அவன் ஜாதி டெய்லரா?
தொழில்
பார்பர் வேலை செய்கிறவனுக்கு, முடி திருத்துறவனுக்கு நாவிதன்னு பேர், அவனுக்கு நாவிதன் ஒரு ஜாதி இருக்குதா?
வருமானத்தில்.
ஜாதின்றது மனித ஜாதி மட்டும்தான் உலகத்தில்.
ஆமாம் சாமி,
மீதி ஜாதி எல்லாம் தொழிலுக்காக பிரிக்கப்பட்டது.
ஆமாம்
மதம்ன்றது நன்மையை செய்யறதுக்காக சேர்க்கப்பட்டது மதம். ஆனா இன்னைக்கு மதம்ன்றது மதம் ஏறி நய மதம் பெருசு, ஊ மதம் பெருசுன்னு வெட்டுக்கூத்துல போய் நிற்குது.
ஆமாம் சார்.
மத அமைப்பு ஏற்படுத்துனது தனி ஒரு மனிதனால நன்மை செய்ய முடியாது, ஒரு கூட்டு சேர்ந்தா நன்மை செய்ய முடியுன்றதுக்காக மதங்கள் ஏற்பட்டது. மதத்தால கடவுளை அடைய முடியாது. மதத்தால நன்மை செய்யலாம், தீமை செய்யலாம், ஆனா கடவுளை அடைய முடியாது. மனத்தால மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். அப்ப அந்த மனசை சீர் பண்ணுங்க, கடவுள் அடையும்.
நம சிவாய. ஒரு சின்ன மண்ணில் உதிக்கின்ற உயிர்களெல்லாம் மண்ணில் விளைகின்ற பயிர்களையும் தானிய வகைகளையும் கீரை வகைகளையும் கனி வகைகளையும் காய்கறி வகையிலும் பருப்பு வகைகளையும் சாப்பிட்டு விட்டு தம் ரஜோகுணத்தினால் தமக்கு விருப்பமான இறைச்சிகளை சாப்பிட்டு விட்டு தம்மேனி எங்கும் அழகு பார்க்க உடை உடுத்தி அலங்காரம் செய்து கொண்டு தன்னுடைய நிலை அறிந்து தங்கம் வைரம் கோவர்த்தம் நவரத்னங்கள் போட்டுவிட்டு மன்னனாக ஆட்சி செய்தாலும் அரசியல் ஆட்சி செய்தாலும் உலகத்திலே முதல் பணக்காரன் என்றாலும் அவனுக்கு விதி விதிக்கப்பட்டது மண்ணில் மடிய வேண்டும் விதியே என உரைத்தவாறே. ஏம் நம் சும்மன்மோஷம் சத்ய தோஷ பிரகந்தே பாதூஷத்தும் மாதூஷ பிரகந்தே நமக நமக நமகவெனவே எல்லோரும் என்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என மொழிதல் தாயுமான சாமியை வணங்கி இறஞ்சுதல் நலமே. ஆத்மாவாக இருக்கின்றார் ஐயா. அதனால் ஓம் நம சிவாய.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.